நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் வர்த்தக அணி சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா. இளநீர், தர்பூசணி, நீர்மோர், பழரசம் என கோடை தாகத்தை தீர்க்கும் பொருட்கள் வழங்கப்பட்டது. தமிழகத்தின் கோடை வெப்பமானது வழக்கத்தை விட அதிகமாக இருப்பதால் வெயிலின் தாக்கத்திலிருந்து மக்களை காக்கும் வகையில் பல்வேறு அரசியல் கட்சியின் சார்பில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நடிகர் விஜயின் உத்தரவின்படி தமிழக வெற்றி கழகத்தினரும் கோடை தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து வருகின்றனர். அதன்படி தமிழக வெற்றி கழகம் தாம்பரம் பகுதி வர்த்தக அணி தலைவர் செல்வம் அவர்களின் ஏற்பாட்டில் தாம்பரம் கடப்பேரியில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. அதனை செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட வர்த்தக அணி தலைவர் டாக்டர் செந்தில்குமார் ரிப்பன் வெட்டி தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தார். உடன் மாவட்ட தலைவர் மின்னல்குமார், துணைத் தலைவர் சசிகுமார், மாவட்ட துணைத் தலைவர் ரஞ்சித்குமார், இளைஞரணி தலைவர் தினேஷ்குமார், மாணவரணி தலைவர் பிரவீன்குமார், வர்த்தக அணி மாவட்ட செயலாளர் கார்த்திக் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் அறிவானந்தம் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி, வெள்ளரிக்காய், பழரசம், வாழைப்பழம், கிர்ணிப்பழம் உள்ளிட்டவைகளை வழங்கினர். அதிமுக, திமுகவினரை மிஞ்சும் வகையில் தமிழக வெற்றி கழகத்தின் பொதுமக்கள் கையில் எடுத்து செல்ல முடியாத அளவில் கைகளில் பழங்களை அள்ளி கொடுத்தனர். இதனால் பொதுமக்களுக்கு மகிழ்ச்சி வெள்ளத்தில் பொருட்களை எடுத்து சென்றனர்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் உத்தரவின்படி, எங்கள் மாநில பொதுச் செயலாளர் திரு என் ஆனந்த் அவர்களின் அறிவுறுத்தலின்படியும், இங்கே தமிழ்நாடு முழுக்க அனைத்து இடங்களிலும் கோடைக்கால தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இங்கே செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட வர்த்தக அணி சார்பாக, தாம்பரம் வர்த்தக அணி சார்பாக பகுதியில் இரண்டு மூன்று இடங்களில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. இதில் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அதில் அனைவருக்கும் தர்பூசணி, இளநீர், மோர் மற்றும் பழரசம் இது போன்ற பழ வகைகள் அனைத்தும் கொடுத்து பொதுமக்களுக்கு எங்கள் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கொடுக்கப்பட்டது. இதில் அனைவரும் கலந்து கொண்டனர். நிர்வாகி.